மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஸ்ரீரங்கம் பகுதி செயலாளர் ராம்குமார் தலைமையில் நிர்வாகிகள் கழக கொடியேற்றியும் உறுதிமொழியேற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர்.
டாக்டர் கலைஞரின் புகழ்! டாக்டர் கலைஞரின் புகழ்! தமிழின முதல்வர் தளபதி! தமிழக முதல்வர் தளபதி! தமிழின இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி! மாண்புமிகு அமைச்சர் நேரு! டாக்டர் கலைஞரின் புகழ்! இந்தி, இந்தி, இந்தி! டாக்டர் கலைஞரின் புகழ்! டாக்டர் கலைஞரின் புகழ்! பிறந்த நாளை முன்னிட்டு திருவரங்கம் பகுதி 4 வட்டங்களிலும் கொடியேற்று விழா நிகழ்ச்சி, நலத்திட்ட உதவிகள், இனிப்பு வழங்குதல் அனைத்து நிகழ்ச்சியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா பகுதியிலும் இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடைபெறுகின்ற இந்த வேளையில் இரண்டாவது வட்ட கழகத்தின் சார்பில் நம்முடைய தமிழினத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் ஒரு அறிவிப்பை உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த உறுதிமொழியை நான் வாசிக்க வாசிக்க அனைவரும் கை நீட்டி உறுதிமொழி எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் அப்படி நின்று கை நீட்டுங்க. எல்லாரும் முன்னாடி வாங்க. வா கணேசா, முன்னாடி வா. மணி வாங்க, கிட்ட கை நீட்டி நிற்கலாம்ல, ஒன்றும் தப்பு இல்லை. வாங்க சார், ஹலோ வாங்க. ஹலோ கையை நீட்டுங்க. திருவாங்கற உங்களை தான். தமிழகத்தின் நலன்களையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழகத்தின் தேவைகளை ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழகம் போராடும், தமிழகம் வெல்லும். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழின தலைவர் தளபதி, மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நேரு, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள். தமிழ், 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 இந்தி, இந்தி. இப்பொழுது உறுதிமொழி.
வாங்க வாங்க. வாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு அங்க இதுல மைக்ல சொல்லியிருப்பாங்க, நம்ம ஆபீஸ்காரர் சொல்லி.